kovai சின்னவேடம்பட்டியில் உள்ள கௌமார பிரசாந்தி சிறப்பு பள்ளி சார்பில் எட்டு மாவட்டங்களிலிருந்து பதினைந்து பள்ளிகளைச் சேர்ந்த முன்னூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஆட்டிசத்தால் பாதிக்கப்பட்ட சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கான இசை நிகழ்வு kovai Kumaraguru கல்லூரியில் உள்ள அரங்கத்தில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக ட்ரம்ஸ் சிவமணி கலந்து கொண்டார். அவருடன் சிறப்பு பள்ளி மாணவர்கள் ஒன்று சேர்ந்து இசை வாத்தியங்களை இசைத்து அசத்தினர். இந்த நிகழ்ச்சி பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தது. செய்தியாளர்களிடம் பேசிய ட்ரம்ஸ் சிவமணி, இந்த நிகழ்ச்சிக்காக மும்பையில் இருந்து வந்ததாகவும், பணக்காரர்கள் அனைவரும் ஆட்டிசத்தால் பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கு நிதி உதவி வழங்க வேண்டும் எனவும், பணம் உள்ளவர்கள் தயவு செய்து உதவுமாறும் கேட்டுக்கொண்டார். கௌமார பிரசாந்தி சிறப்பு பள்ளி தாளாளர் தீபா மோகன் பேசுகையில், ஆட்டிசத்தால் பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கு பொதுமக்களிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் இந்த இசை நிகழ்ச்சி நடைபெற்றது என்பது குறிப்பிடத்தக்கது.
எப்படி பாக்குறீங்க? எல்லா நிகழ்ச்சியும் பாக்குறீங்க.
சார், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நான் வந்து கோயம்புத்தூர்லேருந்து, பாம்பேலேருந்து coimbatore வந்து இந்த ஃபங்க்ஷன் தெய்வ குழந்தைங்களுக்கு வந்து எப்படி சொல்கிறது, அது எல்லாம் பணக்காரனுங்க இருக்கிற துட்டு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து இவங்களுக்கெல்லாம் கொடுங்க. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
இங்க்ஃபெஸ்ட் டேலன்ஷியா டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் அப்படிங்கிற ஒரு நிகழ்வு இங்கே நடந்துட்டு இருக்கு. இது சாதாரண நிகழ்வு கிடையவே கிடையாது. இது எங்களோட ரெண்டாவது எடிஷன். இதுல என்ன பெரிய விஷயம் அப்படின்னா, நார்மல் குழந்தைங்களும் சோ கால்ட் ஸ்பெஷல் குழந்தைங்களும் சேர்ந்து ஒரு ஒருங்கிணைந்த ஒரு பர்ஃபார்மன்ஸ் கல்ச்சுரல் ஈவெண்ட்ஸ் இங்க பண்றோம். மூணு விதமான கல்ச்சுரல் ஈவெண்ட்ஸ். ஒன்று வந்து டான்ஸ், இன்னொன்று வந்து மியூசிக் அண்ட் இன்ஸ்ட்ருமெண்ட், இன்னொன்று வந்து மைம் அப்படின்னு மூணு கேட்டகரி ஆஃப் ஈவெண்ட்ஸ் இங்க நடந்துட்டு இருக்கு. இதுல என்ன பெரிய விஷயம் அப்படின்னா, இது இது மாதிரி நடக்கிறது தமிழ்நாட்டுல மட்டும் இல்ல, எங்களுக்கு தெரிஞ்சு இந்தியாலே இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். இது எதுக்கு இந்த முயற்சி? இது கௌமாரம் பிரசாந்தி எடுத்திருக்கிற ஒரு பெரிய பெரிய முயற்சி. எங்களுக்கு தெரியும் இது ரொம்ப அவ்வளவு சுலபமான ஒரு விஷயம் கிடையாது. ஏன்னா இந்த ஒருங்கிணைந்த சமுதாயமா நம்ம மாத்துறதுக்கான ஒவ்வொரு முயற்சி தான் இது. நிறைய விஷயம் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கோம். இந்த வருஷம் அதை தாண்டி கொஞ்சம் பெருசா பண்ணது தான் இது. எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா, கிட்டத்தட்ட எட்டு ஒன்பது டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து நார்மல் குழந்தைங்க பிளஸ் நியூரோ டைவர்ஸ் ரெண்டு பேரும் சேர்ந்து வந்திருக்காங்க. வந்து நேத்தே வந்து இங்க தங்கி இன்னைக்கு பெர்ஃபார்மன்ஸ் காலையில ப்ரிலிமினரி ரவுண்ட்ஸ் போச்சு. கிட்டத்தட்ட முன்னூத்தி ஐம்பது பார்ட்டிசிபென்ட்ஸ் பதினஞ்சு பதினாறு ஸ்கூல்ல இருந்து, அது போக ஸ்கூல்ல தாண்டி பெற்றோர்கள் சிதம்பரம், சென்னை, பொள்ளாச்சி, coimbatore இந்த மாதிரி நிறைய பெற்றோர்கள் எல்லாம் சேர்ந்து வீடியோல பிராக்டிஸ் பண்ணி, வீடியோ கால்ல பிராக்டிஸ் பண்ணி நேத்து தான் இங்க வந்து பிராக்டிக்கலா பிராக்டிஸ் பண்ணாங்க. ஸோ இதெல்லாமே எங்களுக்கு எங்களுக்கு ஒரு பெரிய சக்சஸ்ன்னு நான் சொல்லுவேன். இதை தாண்டி ஒரு செலிபிரிட்டி கெஸ்ட் இன்னைக்கு ட்ரம் சிவமணி அவர் வந்து இந்த குழந்தைங்களுக்காக அவரோட ப்ரோக்ராமை கேன்சல் பண்ணிட்டு இன்னைக்கு பாம்பேல இருந்து இங்க வந்து பெர்ஃபார்மன்ஸ், யார் தனியா அவர் பெர்ஃபார்ம் பண்ணல, ஒரு neuro typical so called normal neuro diverse so called autism பசங்களோட சேர்ந்து இன்னைக்கு அவர் ப்ரோக்ராம் பண்ணியிருந்தாரு. இதே எங்களுக்கு ஒரு பெரிய பெரிய வெற்றின்னு சொல்லலாம். இது ஜஸ்ட் ஆரம்பம் தான். நிறைய நம்ம இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கோம். அண்ட் இவங்களுக்கு எல்லாத்துக்குமே கேஷ் பிரைஸ் காம்படிஷன்ல இருக்கு. இப்ப ஃபைனல்ஸ் தான் நடந்துட்டு இருக்கு. மார்னிங் ப்ரிலிம்ல முடிஞ்சு செலக்ட் ஆனவங்க இப்ப ஃபைனல்ஸ் நடந்துட்டு இருக்கு. அண்ட்
எதுக்காக மேடம் இந்த ப்ரோக்ராம் பண்றீங்க? எதுக்காக இந்த ப்ரோக்ராம்?
அதுதான் சார் நான் சொன்ன மாதிரி, நான் ஒரு அம்மா, சிறப்பு தாய் தான். என் குழந்தைய நான் வெளியில கூட்டிட்டு போனா எல்லாருமே ஒரு வித்தியாசமா பாக்குறாங்க. முக்காவாசி பேர், எல்லாரும் இல்லைனாலும் முக்காவாசி பேர் இந்த குழந்தைங்களை ஒரு மாதிரி பாக்குறாங்க. இன்னும் ஆட்டிசம் குழந்தைங்க எல்லாம் போனா கத்தி உருண்டு இந்த மாதிரிலாம் பண்றப்போ இவங்களெல்லாம் ஏன் நீங்க வெளியில கூட்டிட்டு வர்றீங்க அப்படி கேக்குறப்போ அந்த பெற்றோர்கள் கூனி குறுகி அந்த வீட்லயே எவ்வளவு நாள் தாங்க அடங்கி இருக்கிறது. சோ இந்த மாதிரி குழந்தைங்க இப்படிதான் இருப்பாங்க. அவங்கள நம்ம புரிஞ்சு ஏத்துக்கணும். அப்போ என்ன பண்ணணும், இந்த மாதிரி அவங்களுக்கு எல்லாத்துக்கும் நாங்க காமிக்கணும், இந்த மாதிரி குழந்தைங்க இருக்காங்க, இவங்கனால இவ்வளோ பண்ண முடியும், நம்ம சமுதாயம் இவங்களை வந்து ஒருங்கிணைந்து நம்ம பயணமாகணும், அவ்வளவுதான். இதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் எடிஷன் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம பண்ணியிருக்கோம். அது வந்து coimbatore அளவுல பண்ணியிருந்தோம், பெரிய சக்சஸ் இருந்தது. இந்த தடவை ஒரு பெரிய முயற்சி தான் இது. மேபி ஒரு ஒவ்வொரு ஒரு இந்த வருஷம் இது பண்றோம் இங்க் ஃபெஸ்ட் டேலன்ஷியா, அடுத்த வருஷம் ஸ்பெஷல் வாக்கத்தான் பண்ணுவோம் டிசம்பர்ல, அதுக்கு அடுத்த வருஷம் மறுபடியும் டேலன்ஷியா பண்ணுவோம். அது இந்தியாவில் இருக்கிற மித்த ஸ்டேட்ஸ்லயும் இன்வைட் பண்ணலாம் அப்படின்னு தான் யோசிச்சிருக்கோம். அண்ட் ஆஸ் யூஷுவல் பிரஸ் உங்க எல்லாத்துக்கும் உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு என்னைக்குமே கொடுத்துட்டு இருக்கீங்க. பெரிய பெரிய சப்போர்ட் எங்களை மாதிரி நியூரோ டைவர்ஸ் கம்யூனிட்டிக்கு இது பெரிய சப்போர்ட். உங்க ஒவ்வொருத்தருக்கும் பெரிய நன்றி. Thank you so much.